அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய அறக்கட்டளை மஸ்ஜித் தௌஹீத் என்று சொல்லக்கூடிய இந்த அறக்கட்டளை அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சமுதாய பணி, மார்க்க பணி நம்ம செஞ்சு வர்றோம். இதுல சமுதாய பணி நம்ம நிறைய செய்யணும். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏறத்தாழ ஒரு 100 விதவைகளை நம்ம ஆய்வு செஞ்சு வச்சிருக்கோம். விதவைகள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் 100 நபர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய விதவைகள், அவங்களுடைய வாழ்வாதாரமே இல்லை, அவ்வளவு ஒரு கஷ்டப்படக்கூடிய விதவைகள். விதவைகள் நாளுக்கு நாள் டெய்லி ஒன்று வந்து வந்துக்கிட்டே இருக்கு, சேர்க்க முடியல நம்மளால. அப்ப அந்த 100 விதவைகளை நம்ம ஆய்வு செஞ்சு அவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி. சில சகோதரர்கள்லாம் வந்து ஒரு 50,000 25,000 அப்படி இவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க, பட்டியல் கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ரவுண்டு போகிறோம், யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலையோ அவர்களெல்லாம் முதல் டைம் கொடுத்துருவோம். 100 பேர் நபர்கள்ல அதை மார்க் பண்ணி வச்சு அடுத்த வழியாக வரக்கூடிய ரூபாயெல்லாம் நமக்கு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு 1500, சாதாரணவர்களுக்கு 1000, இப்படி வந்து இந்த விதவைகளுக்கான உதவி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வோட கிருபையில அது நிறைய சகோதரர்கள் நம்மகிட்ட பணம் கொடுக்குறாங்க. கொடுத்து பட்டி கொடுத்துனா இதுக்கு தான் கொடுங்கன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப சமீபத்தில் நம்முடைய பிரச்சாரம் கடந்த 3 வருடங்களாக கல்வியை மையமாக வைத்து நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், சும்மா மேடைகளில் பேசுவோம், திருமண பிரச்சாரங்கள்ல, பெருநாள் உரைகள்ல, தனிநபர் சந்திப்புல, இந்த மாதிரி நம்ம வந்து என்ன செய்யறோம், கல்வி சம்பந்தமா நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடிய நேரத்துல இந்த கல்வி ஆண்டுல எப்படியாவது சட்டம் படிக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள்கிட்ட பல பிரச்சாரங்கள் வாட்ஸ்அப் மூலியமா, பேஸ்புக் மூலியமா தனிநபரை சந்திச்சு அவங்களுக்கு ஊக்குவிச்சோம். அல்லாஹ்வுடைய கிருபையில நமக்கு தெரிஞ்சு, நம்முடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு, நம்முடைய வழிகாட்டுதல் ஒரு 4 நபர்கள் இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் சட்டக்கல்விக்கு படிக்க போயிருக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில தனி மார்க் எடுத்து அரசு கல்லூரியில ராமநாதபுரத்துல வந்து அந்த பொண்ணை சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு சேர்த்துருக்கோம் நம்ம. அவங்க பெற்றோர் வச்ச கோரிக்கை அவங்க அத்தா இல்லை, அந்த பிள்ளைக்கு எதாவது நீங்கள் உதவி செய்யுங்க, என்ன செய்யணும்னு கேட்கல, நீங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் கொடுத்துக்கோங்க, ஒவ்வொரு மாதம் ஹாஸ்டல் ஃபீஸ், சாப்பாட்டுக்கும் தங்கு விட வசதி, அதுக்கு மட்டும் வந்து பொறுப்பேற்றுக்கன்னு சொன்னாங்க. உங்களால் முடியாது பாதியை கூட ஏற்றுக்கன்னு நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கொண்டு பொறுப்பேற்றுக்கிறோம். அதை வந்து இன்ஷா அல்லாஹ் அந்த பொண்ணு காலேஜ் போயிருக்கு, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. அது இல்லாமல் சென்னையில் ஒருத்தர் நம்ம வழிகாட்டுதல் படி போயிருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து பெங்களூர்ல நம்ம வந்து ஒருத்தர் சேர்த்துருக்கிறோம். இப்படி நம்ம சட்டம் படிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்கு சமுதாயத்துக்கு ரொம்ப அவசியமான ஒரு கல்வி சட்டம். சட்டம் படிக்கலைன்னா இந்த சமுதாயம் சந்தி சிரிச்சிடும். நீ வர்ற காலங்கள்ல நீங்கெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு சட்டத்தினாலதான் நம்ம ஓடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எந்த வழியிலாவது காலி பண்ணணும், எப்படியாவது காலி பண்ணணும், அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை சுத்தமா தொடர்ச்சி இருந்தோம்னா அந்த பாஜகவுடைய கொள்கை ஒரு கொள்கையா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற சட்டங்கள்லாம் ஒன்றா மாத்திக்கிட்டே இருக்கிறான். இது போதிய மெஜாரிட்டி இல்லாத மாதிரி கொஞ்சமா நிக்குது. தனி மெஜாரிட்டியை வந்து அந்த சட்டத்தை தூக்கி போட்டு வேற சட்டம் வந்துடும். அப்ப இந்த சட்டத்தை பாதுகாக்கணும்னா நம்ம தான். வேற எந்த சமுதாயத்துக்கும் இந்த சிந்தனை இருக்காது. வேற எந்த சமுதாயத்துக்கும் இந்த சமுதாய மக்களுக்கும் இந்த சிந்தனை வராது. ஏன்னா சுதந்திர போராட்டத்தை நீங்க ஆய்வு செஞ்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
முகமது அலி சவுகத் அலி சவுர் கிலாபத் இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு முஸ்லீம்கள்லாம் ஒன்று கூட்டுறாங்க. முஸ்லீம்னால இது முடியும், வேற எந்த சமுதாயத்தாலும் முடியாது. வேற வேற சமுதாயம் பங்கெடுத்துனாங்க. முஸ்லீம் பங்கெடுத்தது போல அவருடைய பங்கு இல்லை. இஸ்லாமிய சமுதாயம் எவ்வளவு பங்கெடுத்தோமோ அந்த பங்கு இல்லை. வேற வேற சமுதாய மக்கள் அவர்களுக்கு அதிகமாக வந்து பங்கெடுத்தாங்க. ஹஸ்வந்த் சிங் சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை ஆசிரியர் சொல்லுவார், 1976 அவர் பத்திரிகை எழுதுறாரு. அவர் முஸ்லீம்கள் இருக்கிற காட்டில் இறந்தவர்கள் தான் அதிகம், சதவீதம் கூடுதல் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செய்கிறாரு 1976. அப்ப இஸ்லாமியர்கள் தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுல முன்னோடியா இருக்கிறாங்க. முதல் கட்டம் நம்மதான். இந்த வரலாறு மறைக்கப்பட்டிருக்குது. ஆனால் நமக்கு அந்த வரலாறு அவசியம் இல்லை. போற போக்கு சொல்லி நம்மளுடைய வரலாறு நிறைய வரலாறு இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட வரலாறு இருக்கு, நபிமார்களுடைய வரலாறுலாம் பார்த்தோம்னா நம்ம அப்படி நம்ம முக்கி போயிடுவோம். அந்த அளவுக்கு உடைய வரலாறுலாம் இருக்கு. இப்போ வரலாறு நமக்கு அவசியமா இருந்தாலும் இன்னைக்கு சட்டம் நம்ம கண்டிப்பா படிச்சாகணும். வீட்டுக்கு ஒருத்தர் சட்டத்துக்கு வரணும், சட்டம் படிச்சாகணும். அப்பதான் இந்த உலகத்தில் இந்த இந்தியாவில் நம்ம வாழ முடியும். சட்டம் படிக்காம வாழுவோம். இதை மனசுல கொண்டுதான் நம்ம சட்டத்தை நோக்கி பயணிக்கிறோம். நம்முடைய ஜமாத்து பொறுப்புக்கு சட்டம் படிக்கிறியா வா, உனக்கு எதாவது நாங்கள் என்ன உதவி செய்ய முடியும் எங்களால் உதவி செய்வோம். அதுக்கு வழிகாட்டுதல் இருக்குது, அதுக்கு நல்ல வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, கல்வி மாணவர்கள் நமக்கு உதவி செய்கிறாங்க, நம்மகிட்ட நிறைய தொடர்பு இருக்காங்க. அந்த மக்கள் எல்லாம் பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் நம்ம தொடர்பு இருக்காங்க. என்ன செய்யறது, எப்படி செய்யறது, எந்த மாதிரி படிக்கிறது, எப்படி எல்லாம் சொல்லக்கூடிய செய்தி நம்ம பார்க்கிறோம். வரக்கூடிய 14ஆம் தேதி கூட மதுரையில் ஒரு கருத்தரங்கு வச்சிருந்தாங்க. சிஎம்என் சலீம் சொல்லக்கூடிய அவர் இதே புலம்பிக்கிட்டே இருக்கிறார். சட்டப்படி சட்டம் படி சட்டம் படி சட்டம் படி சட்டம் படி. அவர் நம்மளுக்காக ஒரு படி மேலே போய் சட்டம் படிக்கக்கூடிய நன்மக்கள் இருக்காங்க, நல்ல படி அறிவாளிகள், சட்டத்தை வந்து ஆய்வு செய்யக்கூடியவர்கள், சட்டத்தில் நம்ம ஊறி போனவர்கள், இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஆளுகளை பிறகு இருக்கிறார் அவர். சிஎம்என் சலீம் கல்வி அறக்கட்டளை சொல்லி வச்சிருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் கோச்சிங் கொடுக்குறாரு. சட்டம் படிச்சு வந்தவங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் கோச்சிங், நல்ல கோச்சிங் கொடுக்குறாரு. கொடுத்து ஒவ்வொரு ஆண்டு 2 பேரை 3 பேரை பாரத்லாக்கு அனுப்புறாரு, லண்டனுக்கு அனுப்புறாரு. ஒவ்வொரு வருஷமும் சாதாரண லண்டன் போய் படிக்க சாதாரண விஷயம் இல்லை, பெரிய ஒரு தொகையாகும். அந்த தொகையெல்லாம் உருவாக்க முடியாது நம்மளால. ஆனா அவர் உருவாக்குறாரு, நம்மளால முடியுங்கிறார், நம்மளால முடியும். பாரத்ல நம்ம சமுதாயத்தை எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்ப ஜின்னா படிச்சாரு பாரத்லா. பாரத்லா நம்ம முகமது அலி ஜின்னா படிச்சாரு. நமக்கு தெரிஞ்ச பாரத்ல யாருமே இஸ்லாமியர்கள்ல பெரும்பான்மை இல்லை. நம்ம பிறக்காத மாதிரி பிறந்து இறந்துருக்கலாம், தெரியல. அப்ப சட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும். சட்டம் தான் நமக்கு சரியான இருக்கும். இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாத்தா அது பாதுகாக்கிறதுக்கு இஸ்லாமியர்கள் மட்டும்தான் முடியும், வேற எந்த சமுதாயம் பங்கெடுக்காது, அவர்களுக்கு அவசியம் இல்லை. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எங்களுடன் சேர்ந்து நீங்களும் உங்களால முடிந்த உதவி நண்பர் வட்டாரத்தில், சொந்த பந்தங்கள்ல பாட நல்லா வசதி படுத்த தகவலை சொல்லுங்க. நீங்க இந்த மாதிரி மத்திய தொகுதி அறக்கட்டளை சட்டம் படிக்க வேண்டும், சட்டம் படிக்கிற அவசியங்கிற ஒரு கொள்கையோடு அவங்க பயணிக்கிறாங்க. அவர்களுக்கு நீங்க உதவி செய்து சொன்னீங்கன்னா இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி வரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.